அப்பாவி முஸ்லிம் இளைஞர்கள் கைதை கண்டித்து அதிராம்பட்டினத்தில் ஊர் மக்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம். கைது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்போடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பேரணியை துவங்கலாம். என்ன செய்யறது, வீதியில நடந்துதான் நீதியை பெறணுங்கிற இந்திய முஸ்லிம்களுக்கு சட்ட விதியில ஆயிடுச்சு. வேற வழி வேற வழி என்ன இருக்கு? காலங்காலமா எம்முடைய பிரச்சனைகளை ஆட்சியாளர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். செவிடம் காதுலையாவது ஓங்கி குத்துனா மன்னிக்கணும், கத்துனா காதுல விட வாய்ப்பு இருக்கு. இந்த பாழாய் போன அநியாயக்காரர்களுக்கு ஒருபொழுதும் கேட்க போறதில்லை. ஆனாலும் காது கிழிந்து கேட்கிற வரைக்குமாவது நாமளும் விட போறதில்லை. சிந்தித்துக் கொண்டே நடப்போம். சுதந்திரமடைந்த எண்ணற்ற முஸ்லிம்கள், இந்த நாட்டுக்கு சுதந்திரமடைய எண்ணற்ற முஸ்லிம்கள் உலமாக்கள் தங்களுடைய இன்னுயிர் ஈந்துதான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தந்தாங்க. இன்றைக்கு இந்த தேசத்துல நமக்கு இடம் இல்லைன்னு சொல்றான். வீதிக்கு வந்து நடந்துகிட்டே நியாயம் கேட்கிற நிலைமையை பாருங்க. நியாயமா பார்த்தா முஸ்லிம்கள் கையில் தான் ஆட்சி வந்திருக்கணும். என்ன ஒண்ணு, கொஞ்சம் வெள்ளைக்காரனுக்கு அடிமையா வேலை பார்த்திருந்தா, அல்லது இந்த சங் பரிவார கூட்டம் போல வெள்ளைக்காரன் காலை அமுக்கி கொண்டு இருந்திருந்தா ஒருவேளை நாம் இன்று ஆட்சி புரிந்திருப்போமோ என்னவோ. நாம் தாம் எவருக்கும் அடிமை இல்லையே. இறைவனை தவிர எவனுக்கும் அடிய பணி அடிபணிவா போக மாட்டோமே. அப்படிப்பட்ட கூட்டமாச்சே. இந்திய தேச உரிமையை கொண்டாட முக்கியமா நமக்கு தான் உரிமை இருக்கிறது. ஏனென்றால் நம் முன்னோர்கள் வாங்கி கொடுத்த சுதந்திரம். இந்த நேரத்துல தீரன் திப்பு சுல்தானை நினைத்து பார்ப்போம். நாமெல்லாம் வெள்ளக்காரனா இந்த நாட்டை விட்டே துரத்திய வம்சா வழிகளின் வழி வந்த பிள்ளைகள், தீரன் திப்பு சு திப்புவின் வாரிசுகள். அதனால்தான் என்னமோ இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்களை கண்டித்து போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். இங்கே அன்றாட வாழ்வை போராட வேண்டியிருக்கு. பொருளாதார தேடல் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா பாருங்க, இந்த எட்டு ஆண்டுகளில் ஆட்சியில் இந்த நாட்டுடைய வளர்ச்சி கேள்விக்குறியாயிடுச்சு. நம்முடைய நிம்மதியை கெடுத்தது மட்டும் இல்லாம இவனுங்களுக்கு இந்த நாட்டு பற்று எல்லாம் கிடையாது. வாயாலேயே வடை சுட்டுக்கிடுவானுங்க. நம்ம மோடி அமித்ஷா சொல்ற வர்ற மாதிரி இவனுங்க மதத்தை வைத்து மத அரசியல் செய்யும் வியாபாரிகள். நம்முடைய தலையெழுத்து ஒண்ணு இருக்குல்ல, அதான் இன்றைக்கு இவனுங்க ஆட்சியின் கீழ் வாழணும்னு எழுதியிருக்கு. இந்த வீதியிலே நடக்க வச்சிருக்கு. அன்னைக்கு மாட்டுக்கறி தின்னா கொலை செஞ்சானுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிச்சானுங்க, பள்ளியை இடிச்சானுங்க, தாடி வச்சவனெல்லாம் தீவிரவாதின்னு சொன்னாங்க. வயோதிகர்னு பார்க்கலங்க, பெண்கள்னு பார்க்கல, எல்லோரையும் வீதியில சித்திரவதை செய்து கொலை செஞ்சானுங்க. அதுக்கு நீங்க முஸ்லீமா இருந்தா போதும். சுதந்திரமா முஸ்லீம்கள் நடமாட முடியவே இல்லை. இவ்வளவு ஏங்க இந்த மதவெறி பிடிச்சவங்க முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக சிறுமி ஆசிஃபாவை பாலியல் அத்துமீறிய அந்த பிள்ளைய கொன்னு புதைச்சானுங்க. ஈரக்குலையே நடுங்கி போச்சு. மிருகத்திலேயே ஆக மோசமான மிருகம் இவனுங்க தான். பாபர் மசூதி தீர்ப்புக்கு எதிராக தீர்ப்பு சொன்னா உடனே பணம், பதவி, சுக வாழ்க்கை கொடுப்பானுங்க. நமக்கான நீதி தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது. முத்தலாக் தடை சட்டத்தை கைய வச்சானுங்க. சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர்னு இழுத்தடிச்சானுங்க. நம்ம எல்லாம் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த திட்டம் போட்டானுங்க. என்ஐஏ சட்டமே இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக போடப்பட்ட சட்டம் தான். இந்த சட்டம் மிக ஆபத்தானது என்று அன்னைக்கே அறிஞ்ச பெருமக்கள் சொன்னாங்க, நாம உட்பட. நாம கடந்து வந்துட்டோம். இந்த சட்டத்தின் மூலமா தான் இன்னைக்கு பல்வேறு முஸ்லிம் தலைவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இச்சட்டம் நாளைக்கு எல்லா முஸ்லிம்கள் மீது போடப்பட்டு சிறைச்சாலைக்கும் அனுப்பவும் தயங்க மாட்டாங்க. இதை கண்டித்து தான் நாம இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீன் வயிற்றுல யூனுஸ் நபி அவர்கள் மாட்டிக்கிட்ட மாதிரி இவனுங்க ஆட்சியின் கீழே மாட்டிக்கிட்டோம். இந்த அடக்குமுறைக்கு எதிராக நாம வெளியே வந்து சுதந்திரமா நடமாட நடமாட வேண்டி இருக்கு. அதுக்காக தான் அதுக்கான போராட்டம் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். எண்ணற்ற பிரச்சனைகள் பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாங்க. நம்ம வீட்டுக்குள்ள ஒரு கழுதை ஏதாச்சும் உள்ள நுழைஞ்சிருச்சுன்னு வைங்க, அதை விரட்டணும். அதை விரட்ட போகும்போது அது உதைக்கும். ஒண்ணு உத வாங்காமல் விரட்டணும், இல்லைன்னா உத வாங்கியாவது விரட்டணும். வேற வழி இல்லை, விரட்டித்தான் ஆகணும். அது மாதிரிதான் ஏதாச்சும் அந்த நாட்டுக்குள்ள வந்த அக்கிரமக்கார கழுதைகளை விரட்டித்தான் ஆகணும். இந்த நாடு நம்முடைய நாடுங்க. இந்த நாட்டிற்காக சுதந்திரத்தை நாமெல்லாம் சேர்ந்துதான் பெற்றுக் கொடுத்தோம். அன்னைக்கு அந்த வெள்ளைக்காரன், இன்னைக்கு இந்த கொள்ளைக்காரன், இவ்வளவுதாங்க வித்தியாசம். அதனால அன்பு மக்களே, கண்டன போராட்டத்துக்கு போறோம், நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க போறோம்.
நம்ம வேற எந்த பிரச்சனைக்காகவும் போக போறது இல்லை. ஜனநாயக உரிமைக்கு நம்ம குரல் கொடுக்கத்தான் ஆக வேண்டும். ஏன்னா இந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள்ல ஒன்றுதான் இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம், கண்டனம், போராட்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே. அதனால நாம இவர்களுக்கெல்லாம் அஞ்ச போவதில்லை, அச்சமடைய தேவையே இல்லை. நம்முடைய உரிமைகளை ஜனநாயக ரீதியாக நம்ம குரல் கொடுக்க போறோம். இவ்வளவுதாங்க. இந்த போராட்டம் மிக எழுச்சி மிக்க போராட்டமா அமையணும். லா இலாஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நாம இத அடிக்கடி அதிகமாக சொல்லிக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாம போவோம், அந்த போராட்ட களத்தை நோக்கி விரைவோம். கோஷங்களை எழுப்பும் பொழுது உங்களுடைய கைகளை உயர்த்தி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த.
தம்பி, பெண்களை ஒருங்கிணைச்சிட்டீங்களா?
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்.
முழங்குவோம், முழங்குவோம். விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
கைது செய்தவர்கள் விடுதலை செய்.
கைது செய்தவர்கள் விடுதலை செய்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
முஸ்லிம்களை பழிவாங்கும்
முஸ்லிம்களை பழிவாங்கும்
எண்ணத்தை கைவிடு,
எண்ணத்தை கைவிடு.
என்னையே சட்டம் மூலம்,
என்னையே சட்டம் மூலம்
அடக்கி ஒடுக்க பார்க்கிறாய்,
அடக்கி ஒடுக்க பார்க்கிறாய்.
என்னையே சட்டம் மூலம்
என்னையே சட்டம் மூலம்
அடக்கி ஒடுக்க பார்க்கிறாய்,
அடக்கி ஒடுக்க பார்க்கிறாய்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
மானம் கெட்ட ஒன்றிய அரசு,
மானம் கெட்ட ஒன்றிய அரசு.
இந்திய அரசியல் சாசன சட்டம்,
இந்திய அரசியல் சாசன சட்டம்
வகுத்து தந்த வழிமுறை எங்கே?
வழிமுறை எங்கே?
வெட்கம் மானம் சூடு இருந்தால்,
வெட்கம் மானம் சூடு இருந்தால்,
தவறுக்கான ஆதாரம் இருந்தால்
அவருக்கான ஆதாரம் இருந்தால்
வெளியீடு, வெளியீடு.
ஆட்சிக்கு வந்து எட்டு ஆண்டுகளாய் அக்கிரமம் அக்கிரமம் அநியாயக்கார ஆட்சிகள் எல்லாம் அநியாயக்கார ஆட்சிகள் எல்லாம் ஒரு இந்த முடிச்சா ஒரு தடவை தான், ஒரே தடவை, ஒரு தடவை தான், அஞ்சு நிமிஷம் ஒரே தடவை தான். ஓகே சொல்லிட்டார், ஓகே சொல்லிட்டார்.
காவல்துறையிட பேசுவதற்கு
உலகம் இங்கே நிரந்தரம் இல்லை, உனக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, அட்டூழியம் புரியாதே. முஸ்லிம்களை குறி வைத்து மத அரசியல் செய்கிறாய். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. சமத்துவம் சகோதரத்துவம் உன் ஆட்சியில் இல்லாமல் போச்சு. நசூனி ஆத்துல போச்சு, நசூனி ஆத்துல.
காவல்துறையிட பேசுவதற்கு.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.